இன்று October பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு திரு எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து இன்று நீக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி ஆறு பதினான்கு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை வேலைக்கு அமர்த்த தடை விதிக்கும் சட்டம் இந்தியாவில் இன்று அமலுக்கு வந்தது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது லண்டனில் உள்ள சென்ட் பால் தேவாலயத்தை குண்டு வைத்து தகர்த்தனர் நாஜிக் படையினர். தேவாலயத்தின் மாடம் எந்த சிதைவும் இல்லாமல் தப்பியது. இரண்டாயிரத்தி நான்கு சூப்பர்மேனாக நடித்து புகழ்பெற்றவரான கிறிஸ்டோபர் ரீவ் இன்று காலமானார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு தொன்னூற்றி மூன்று நாடுகள் பங்கேற்ற ஆசியாவின் முதல் ஒலிம்பிக் போட்டியான த டோக்கியோ சம்மர் ஒலிம்பிக் இன்று தொடங்கியது.